Hi hello வணக்கம். மகாநதி சீரியல் நெக்ஸ்ட் எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. நம்ம பங்கஜா இருந்துட்டு காவேரி வீட்டுக்கு போயிட்டு காவேரி எல்லாருமே சரமாரியாக கேள்வி கேட்குறாங்க. ஏன்னா இவ்வளோ பிரச்சனை நடந்ததுக்கப்புறம் என்கிட்ட எதுவுமே சொல்ல, நீங்கள் முன்னாடியே சொல்லியிருந்தா நான் விஜய் இந்த வீட்டில் கொடுத்தனை வச்சிருக்கவே மாட்டேன்னு, எதுக்காக எல்லாத்தையும் மறைச்சிங்க என்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நம்ம சாரதா இருந்துட்டு ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருந்தோம்மா, இப்படி தான் பண்ணுறான், பொண்ணை வீட்டில் வச்சுக்கின்னு என் பொண்ணு கூடயும் வாழ்கிறேன்னு சொல்கிறான், இது எப்படி தான் ஏற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், நான் வந்து உங்கள் பிரச்சனை எல்லாத்தையும் கேட்கல, நீங்கள் பிரச்சனை ஆனதுக்கப்புறமும் நான் கேட்டேன், நீங்கள் தான் சொல்லவே இல்லை, நீங்கள் அப்போவே சொல்லியிருந்தேன்னா விஜய் வந்து இந்த வீட்டை விட்டு போக சொல்லியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து மீடியாக்காரங்க வந்துடுறாங்க. மீடியாக்காரங்க வந்து காவேரி கிட்ட நீங்கள் பணம் வாங்கி தான் விஜயை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா, நீங்கள் கல்யாணம் பண்ணது கான்ட்ராக்ட் கல்யாணமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஹவுஸ் ஓனர் அப்பா வந்து ஐயோ ஐயோ கலியுகமாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன, நீங்கள் முழிக்கிறதுலே தெரியுதுங்க மேடம், நீங்கள் செஞ்சது ரொம்ப தப்பு, நீங்கள் இவ்வளோ செஞ்சுருக்கீங்கள, கான்ட்ராக்ட் தான் முடிஞ்சிருச்சுல, நீங்கள் தான் டைவர்ஸ் கொடுக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நம்ம குமரன் இருந்துட்டு எதை வேணாலும் கேட்பீங்களா, நீங்கள் இங்கேருந்து ஒழுங்கு மரியாதை போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு முடுக்கி விட்டுடுறாங்க. பங்கஜா இருந்துக்கிட்டு காவேரியே இவ்வளோ அசிங்கமான பொண்ணா நீ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கேவலப்படுத்துகிறாங்க. நம்ம குமரன் இருந்துட்டு காவேரி இப்படியெல்லாம் பேசாதீங்க, நடந்தது என்னன்னு தெரியாமல் இப்படியெல்லாம் பேசாதீங்க மாமி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமும் நான் பேசாமல் இருந்தால் எப்படி தம்பி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. குமரன் இருந்துட்டு இருங்க மாமி, அவங்க பண்ணது எந்த தப்புமே இல்லை, காவேரியை எதுவுமே கேட்காதீங்க, நான் உங்கள் வீட்டுக்கு வந்து எல்லாமே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம பங்கஜம் இருந்துட்டு இவ்வளோ கெஞ்சுறாங்கல்ல, வாங்க போகலாம், அவங்க வீட்டுக்கு வந்து சொல்லட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சாந்தி சாரதா எல்லாரும் காவேரி ரொம்ப பாவம் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இதுக்கப்புறமும் உங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்கணுமா, ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம் தானே, ஒவ்வொரு டைமும் உங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்டுகிட்டே இருக்கணுமா, நான் பண்ணது தப்புன்னு தானே நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம சாரதா அதை கேட்குற மாதிரியே இல்லை, நம்ம காவேரியை கஷ்டப்படுத்துறதுலேயே தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, காவேரி அடுத்த விஷயத்த பார்க்கலான்னு சொல்லிட்டு ஸ்டால் போகிறதுக்காக எல்லா திங்ஸும் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. நம்ம காவேரி வந்து சாரதா கிட்ட போய் சொல்கிறாங்க, உனக்கு கூச்சமாகவே இல்லையாடி, எனக்கு வெளியே போகிறது கூட அவ்வளோ அசிங்கமாக இருக்குது, நீ அடுத்த நிமிஷமே வெளியே போய் போகிறேன்னு சொல்கிற, நீ வந்து எங்கேயுமே போகக்கூடாது, இங்கேயே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க. ஆனால் காவேரி இருந்துட்டு ஸ்டால் போகிறது எவ்வளோ பெரிய விஷயமா, நம்ம எக்ஸிபிஷனில் ஸ்டால் போட்டால் நமக்கு தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஆனால் சாரதா எதுவுமே புரிஞ்சுக்கிற மாதிரி இல்லை. நம்ம சாந்தி வந்து அவள் வேலையை பார்க்க தானே போகிறா, அவளை விடு, எதுக்காக நீ இப்படி வந்து பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதாவை கேட்குறாங்க. நீங்கள் அமைதியாக இருந்துங்க மதனி, எனக்கு தெரியும் எல்லாமே. இப்போ எவ்வளோ இவ வந்து வெளியே போனான்னா அவங்க அவங்க வந்து மைக்கை தூக்கின்னு வந்து கேட்பாங்க, கேள்வி கேட்காங்க, இவ என்ன தான் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நம்ம காவேரி இருந்துட்டு ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. இது இனிமே வந்து விஜய் உங்ககிட்ட வரவே கூடாது, இந்த தாலியை கழட்டி கொடு அப்படின்னு சொல்லிட்டு சாரதா வந்து தாலியை பிடிச்சி இழுக்கிறாங்க. காவேரி வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. விடுமா விடுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இருமா நான் பேசிக்கிறேன், பேசிக்கலாம், உனக்கு என்ன டைவர்ஸ் தானே பண்ணணும், பேசிக்கலாம், எனக்கு இப்போ அவசரமாக வேலை இருக்குது, நான் வந்து எக்ஸிபிஷனில் ஸ்டால் போகிறத பற்றி நான் போய் எல்லா திங்ஸும் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம சாரதா கேட்க மாதிரியே இல்லை. நான் சொல்கிறத எதுவுமே கேட்கக்கூடாதுன்னே இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியை பிடிச்சி திட்டி விடுறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ணுறதா இருந்தால் ஹெல்ப் பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா சும்மா இருங்க, என்னை எப்படி பார்த்துக்கிறதுன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ரொம்ப எமோஷ்னலாக பேசிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம விஜய்க்கு வந்து அவங்க ஃப்ரெண்டு மதன் வந்து கால் பண்ணுறாரு. விஜய் இருந்துட்டு நியூஸில் வரதை பற்றி தான் கேட்குவான் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டே இருக்காரு. அவர் ஃபோனை எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் அட்டன் பண்ணி ஹலோ சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன ஹெல்ப் வேணும்னாலும் கேளுடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரிடா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன, காவேரியை வந்து அவங்கவுங்க ஒவ்வொரு கேள்வி கேட்குறாங்கடா, அதுதான் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, அதுக்காக தான் உனக்கு கால் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விஜய் இருந்துட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமாக கேட்டுட்டு சரிடா வைடான்னு சொல்லிட்டு அந்த ப்ரெஸ் மீட்காரங்க காவேரியை கேள்வி கேட்டதெல்லாம் பார்க்குறாரு.
ரொம்ப அலப்பாத, அலப்பெல்லாம் கழுதுலாம் அலப்பாத. ஒரு வாட்டி ஒரு இது இல்லை. எங்கள் ஆயா தேய்க்கிற மாதிரியே தான் தேய்க்குவாங்க எங்கள் மாமியார்கிட்ட.
ரொம்பவே எமோஷ்னல் ஆயிடுறாரு. இதுக்கு மேலே நம்ம காவேரியை பார்க்காம இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு காவேரி வீட்டுக்கு போயிட்டு காவேரி காவேரின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்காரு.
நீ தேய்க்கிற மாதிரி தேய்க்கிற இப்படின்னுவாங்க. அவர் அவர்
எல்லாரும் வந்து விஜய் இதுக்கு மேலே நீங்கள் வந்து செத்துட்டாங்களா இருக்காளான்னு பார்த்துட்டு போக வந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சாரதா வந்து விஜயை பார்த்து கேட்குறாங்க.
நீ சொல்றது பண்ணி அதே மாதிரி பண்ணுவாங்க. அது உள்ளங்கையில் கூட உருட்ட மாட்டாங்க. உள்ளங்கையில் உருட்டுவாங்க, நான் அதே சொல்ல
விஜய் இருந்துட்டு அத்தை நீங்களும் என்னை புரிஞ்சுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் நம்ம சாரதா இருந்துட்டு தன் வேற உறவாடுறீங்க, நீங்கள் தான் வந்து கல்யாணம் பண்ணியிருக்கீங்களா மோதிரம் மாட்டி, அங்கே போய் வந்து உறவாடுங்க, இங்கே உறவாடுற வேலைலாம் வச்சுக்காதீங்க, இனிமேல் இந்த பக்கம் வர வேலை வச்சுக்காதீங்க, என்ன இங்கே சத்தம் போட்டால் இந்த வீட்டை விட்டு துரத்துவாங்களா, பரவாயில்ல எங்களுக்கு வீடு கிடைக்காம போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம சாந்தியும் என்னப்பா உன் மேலே தப்பை வச்சுக்கின்னு இப்போ காவேரி இந்த வீட்டில் தான் தப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி அன்றைக்கி சொன்னேன், இப்போ என்னப்பா சொல்ல போகிற, இவ்வளோ பிரச்சனையை உன்கிட்ட வச்சுக்கின்னு இந்த வீட்டில் பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறியா நீ, உனக்கு எப்படிப்பா நான் சப்போர்ட் பண்ணி பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கேட்குறாங்க.
மேலே இருக்கிறது அதுதானாடா கேக்குதா?
அதுக்கப்புறம் என்ன, குமரன் இருந்துட்டு காவேரி இங்கே இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க.
மேலே மேலே
காவேரி இங்கே இல்லையா, எங்கே போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் நம்ம சாரதா இருந்துட்டு அவள் எங்கே போனால் உனக்கு என்ன, அவகிட்ட ஃபோன் பண்ணி அவள் மனசை மாற்றுற மாதிரி எதனா பேசுகிற வேலை எனக்கு தெரிஞ்சிச்சு, அவ்வளோதான் மரியாதை கெட்டுரும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க நம்ம சாரதா.
சொல்றது கேக்குதா? நீ நடிக்கிறது கேக்குதா? பேசுதா? சொல்லிட்டே தான் இருக்கேன், கேக்குதா? இல்ல புரியுதான்னு அங்க இது ஊத்திட்டேன். கழுவி தண்ணி எடுத்துன்னு குச்சி மேலே வச்சுட்டு இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது.
விஜய் இருந்துட்டு எப்படியாவது நம்ம காவேரியை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே போகிறாரு.
கேக்குதா?
போன உடனே ஸ்டால் போகிறதுக்கு ஏதாவது பண்ணுறதுக்கு தான் அவள் போயிருப்பா, நம்ம போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு.
கம்முனு என்ன சொல்லுங்க சொல்லு. ஊ ஆன்னு சொன்னா தானே பதில்.
போய் காவேரியும் பார்த்துடுறாரு. பார்த்து பேசுகிறப்ப நம்ம காவேரி வந்து மயங்கி விழுந்துடுறாங்க.
அப்படி சொன்னா எனக்கு புரியும். நீ கம்முனு இருந்தா அதான் கேக்குறேன் நான்.
மயங்கி விழுந்துட்ட அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து விஜய் கூப்பிட்டு போகிறாரு.
ஆ
கூப்பிட்டு போன உடனே ஹாஸ்பிட்டலில் டாக்டர் எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்கள டைமுக்கு சாப்பிட வைக்கணும் கூட உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் நம்ம விஜய் இருந்துட்டு ரொம்பவே ஷாக்கிங்காக என்ன ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
சொல்றேனா? அப்படிதான் வந்துடுறேன். நீ 10 வாட்டி சொன்னா கூட நீ 10 சரிப்பா. சரி,
ஆமாம், அவங்க ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம விஜய் இருந்துட்டு காவேரியை வந்து பார்க்கறதுக்காக போகிறாரு.
அதாவது கம்முனு இருந்தா தான் நான் அந்த பதில் சொல்லுவேன்.
என்ன காவேரி, எதுக்காக என்கிட்ட மறைச்ச இதை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எமோஷ்னலாக அழுதுகிட்டே கேட்குறாரு. நம்ம காவேரியும் இல்லைங்க இல்லைங்கன்னு சொல்லிட்டு மழுப்புறாங்க. இனிமே நீ நான் குழந்த மூணு பேருமே சந்தோஷமாக இருக்கலாம், எல்லா பிரச்சனையும் தீந்துரும் காவேரி, நான் எப்போவுமே உனக்காக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எமோஷ்னலாக பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம காவேரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நம்ம விஜய்க்கு வந்து நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோம் அப்படின்றது தெரிஞ்ச உடனே காவேரி ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம விஜய் வந்து காவேரியை வந்து காவேரி வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டு கூப்பிட்டு போகிறாரு. கூட்டு போன உடனே நம்ம சாரதா இருந்துட்டு ரொம்பவே ஷாக்கிங்காக ரொம்ப கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. எதுக்காக இவன் கூட வந்த, நான் சொல்கிறத நீ கேட்குறதாவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. ஆனால் நம்ம காவேரி தலையை குனிஞ்சிடுறாங்க. என்ன பேசுறதுன்னே அவங்களுக்கு தெரியல. விஜய் வந்துட்டு அத்தை இருங்க ஒரு நிமிஷம், நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீ சொல்கிறத நான் ஏன் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்லவும் நம்ம சாந்தி இருந்துட்டு சாரதா ஒரு நிமிஷம் இரு, அவன் என்ன சொல்கிறான்னு கேளு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம விஜய் வந்துட்டு காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, உங்களுக்கு யாருக்கும் தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் எல்லாருமே ரொம்ப ஷாக்கிங் ஆயிடுறாங்க. காவேரி என்னடி சொல்கிற, எப்படி இது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா கேட்கவும் நம்ம காவேரி இருந்துட்டு எதுவுமே பேசாமல் நிற்கிறாங்க. நம்ம சாரதாவுக்கு என்ன பேசுறதுனே தெரியல. இனிமேல் என் பொண்ணு வாழ்க்கை என்ன ஆகுமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாருங்க அத்தை, காவேரியை நான் எப்பவும் விட்டுட்டு போக மாட்டேன், காவேரி தான் என்னோட ஒய்ஃபு, நீங்கள் எது எல்லாத்தையும் போட்டு மனசை குழப்பிட்டு இருக்கீங்க. வெண்ணிலா விஷயம் வந்து என்னோட லைஃப்பில் பாஸ்ட்டு தான், அதை வந்து ப்ரெசண்ட்டில் யாருமே கொண்டு வராதிங்க. இதெல்லாம் செய்கிறது வந்து பசுபதியும் ராகினியும் தான் நம்ம வெண்ணிலாவை வந்து ஏற்றி விட்டு இதெல்லாம் செய்கிறாங்க, நீங்கள் அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க, காவேரி தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம சாரதா இருந்துட்டு எதுவுமே பேசாமல் நிற்கிறாங்க. என்ன சொல்கிறதுனே அவங்களுக்கு தெரியவே இல்லை. நம்ம சாரதா வந்து காவேரியை விஜய் கூட வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க.